கட்டில்ல படுத்திருந்தேன்ப்பா நான். போன் வரையும் எடுத்துக்கிட்டு வெளியே வந்தேன். தங்கச்சி அயன் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அவங்ககிட்ட நான் கொடுத்தேன், டெடி கதைக்கிறாருமான்னு. இப்போ உள்ளுக்கு இப்படி பார்த்துச்சு, புகை வரவும் அம்மா புகை வருதுன்னு நான் உள்ளுக்கு போனேன். பிடிச்சி வெளியே தள்ளிட்டு அவங்களும் ஓடிட்டாங்க. கோடியை கூப்பிட அதுக்காட்டி எரிஞ்சிடுச்சு.
அஞ்சு வருஷம் பழகிருக்கோம் ஆளை.
என்ன தெரியலையே சாமி. கேஸெல்லாம் போடலையே. அந்த மாதிரி கேஸு நல்லாவே இருக்குமா? அந்த
அந்த அவுட்ல புடு, அவ பாட்டு ஊட்டட்டும் எல்லாருக்கும்.
சும்மா ஊத்தாத மச்சான், சும்மா ஊத்தாத. எல்லா ஆர்ட் போர்டு யூரியா பேக்கு அதானே. ஆனால் நல்லா எரிஞ்சு.
ஏ ரவி கவனம். இப்போ எது நின்று.
හ්ම්. ආ මේක ලයින් ගෙවල් නේ?
ඔව් ලයින් වගේ ඔව්.
දෙකම එකට තියෙන්නේ. පවුල්.
ඔව් තුනක් තියෙන ගෙවල් තුනක් තියෙන්නේ.
ආ ගෙවල් තුනක්.
මේකටම සම්පූර්ණම
ආ බාත්රූම් ඔක්කොම ගිනි අරන්නේ.
காலையில் எந்திரிச்சு ஏழை முக்கா இருக்கும் சார்.
හ්ම්.
எழும்பி மக வேலைக்கு போகணும்னு சொல்லி நான் அரிசியெல்லாம் சோறை வச்சுட்டு படுத்திருந்தேன். அந்த கட்டலில் தான், எரிஞ்ச கட்டலில் தான் நான் படுத்திருந்தேன். இப்போ அவங்க அப்பா கொழும்புல இருக்கார். அவர் கோல் எடுக்கையும் நான் வாசலுக்கு இங்கே வந்தேன். மக அயன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. போனை வாங்காமல் புகையுதேன்னு அங்கிட்டு அவங்க அண்ணா இருக்கையும் ஓடிட்டாங்க. அப்புறம் தோட்டத்து சனமே வந்து எல்லாம் கடவுள் புண்ணியத்தில் எல்லாம் அமிச்சாங்க சார்.
சாமான் இழுத்து போட்டா
அவ்வளோ சாமானை இழுத்து போட்டு இந்த மக்களுக்கு தாங்க சார் நான் நன்றி சொல்லணும்.
யாருக்காவது காயமா?
காயம் இல்லைங்க. பேரை என்னையோட இருந்தார். எங்க நான் படுத்திருந்த கட்டலில் தான். இல்லைன்னா ஸ்கூல் போயிட்டாருங்க. அவர் ஏழை வேலை செய்கிறாரு.
சரி.
காலையில் ஒரு ஏழு ஐம்பது இருக்கும். நான் அயன் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த டைமில் திடீர்னு உள்ளுக்கு புகை மட்டும் வந்துச்சு. பார்த்தா ஒரு ரூம் ஃபுல்லாக எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் பக்கத்தில் எல்லாம் கூப்பிட்டு அண்ணாமாரெல்லாம் வந்து அணைச்சாங்க. எங்களோட ஒரு ரூம் ஒரு கிச்சன் அப்படியே வந்து எரிஞ்சு போயிடுச்சு. ஸோ எல்லாமே எரிஞ்சிருச்சு. வந்து அந்த டைமில் எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுனனால பக்கத்து வீடு பக்கத்து வீடும் லைட்டாக பாதிக்கப்பட்டுருச்சு. ஸோ எல்லாம் ஹெல்ப் பண்ணனால இந்த லயத்தை அப்படியே காப்பாற்றிக்கிட்டோம். இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கி அந்த லயன் இதே நைட் டைமில் இப்படி ஆகியிருந்தால் லயன் ஃபுல்லாகவே எரிஞ்சிருக்கும். ஸோ
ஆக்களுக்கும்
சரி.
ஆட்களுக்கும் ஏதாவது பாதிப்பு வந்திருக்கும்.
யாருக்கும் காயம் ஒன்றும் இல்லை தானே?
காயமெல்லாம் யாருக்கும் வரல.
சரி.
இதான் முன்பக்கட்டு ඔව් ඔෆ් කරලා තියෙන්නේ.
මේ කරන්ට් ඔෆ් කරලා නේ තියෙන්නේ?
පොඩි කලට நீங்கள் எத்தனை கொடுக்குறீங்க சும்மா டிவி உங்களுக்கு நியூஸ் விவரமாக சொல்லணும்.
තුවාල ඔක්කොම ඉවරයි.
හ්ම්. ගෙවල් කීයක්ද?
ගි මේකයි හලු ගෙදර පොඩ්ඩක් ඉන්නේ එයා පැත්තේ තමයි ඉන්න පුළුවන්.
යන් එහා පැත්තේ.
අක්කා.